ஆர்ப்பாட்டம்.
உணவுக்காக ஆர்ப்பாட்டம்.
உணவுக்காக ஆர்ப்பாட்டம்.
உண்மையான ஆர்ப்பாட்டம்.
உண்மையான ஆர்ப்பாட்டம்.
உணவுபூர்வ ஆர்ப்பாட்டம்.
உணர்வுபூர்வ ஆர்ப்பாட்டம்.
மக்காச்சோள பயிரை காக்க.
மக்காச்சோள பயிரை காக்க.
மானசீக ஆர்ப்பாட்டம்.
மானசீக ஆர்ப்பாட்டம்.
மானாவாரி பயிரை காக்க.
மானாவாரி பயிரை காக்க.
மக்களின் ஆர்ப்பாட்டம்.
மக்களின் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம், போராட்டம்.
போராட்டம், போராட்டம்.
பஸ் நிறுத்த போராட்டம்.
பஸ் நிறுத்த போராட்டம்.
பர்மா காலனி மக்களின்.
பர்மா காலனி மக்களின்
பஸ் நிறுத்த போராட்டம்.
பஸ் நிறுத்த போராட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
பன்றியை பிடிக்க ஆர்ப்பாட்டம்.
பன்றியை பிடிக்க ஆர்ப்பாட்டம்.
பயிரை காக்க ஆர்ப்பாட்டம்.
பயிரை காக்க ஆர்ப்பாட்டம்.
விவசாயிகள் ஆர்ப்பாட்டம்.
விவசாயிகள் ஆர்ப்பாட்டம்.
விருதுநகர் ஆர்ப்பாட்டம்.
விருதுநகரில் ஆர்ப்பாட்டம்.
மதுரையிலே ஆர்ப்பாட்டம்.
மதுரையிலே ஆர்ப்பாட்டம்.
உணவுக்காக ஆர்ப்பாட்டம்.
உணவுக்காக ஆர்ப்பாட்டம்.
உண்மையான ஆர்ப்பாட்டம்.
உண்மையான ஆர்ப்பாட்டம்.
உணர்வுபூர்வ ஆர்ப்பாட்டம்.
உணர்வுபூர்வ ஆர்ப்பாட்டம்.
மக்காச்சோள பயிரை காக்க.
மக்காச்சோள பயிரை காக்க.
மானசீக ஆர்ப்பாட்டம்.
மானசீக ஆர்ப்பாட்டம்.
மானாவாரி பயிரை காக்க.
மானாவாரி பயிரை காக்க.
மக்களின் ஆர்ப்பாட்டம்.
மக்களின் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம், போராட்டம்.
போராட்டம், போராட்டம்.
பஸ் நிறுத்த போராட்டம்.
பஸ் நிறுத்த போராட்டம்.
பர்மா காலனி மக்களின்.
பர்மா காலனி மக்களின் பஸ் நிறுத்த போராட்டம்.
பஸ் நிறுத்த போராட்டம்.
கிட்டத்தட்ட ஒரு 450 பஞ்சாயத்து இருக்கிறது. இந்த வருஷம் அதிகமாக பன்றிகள் தோட்டத்துக்குள் வந்து நாசவேலை பண்ணுகிறது. இதை கண்டித்து இன்று ஆர்ப்பாட்டம் வைத்திருந்தோம். வந்திருக்கும் அதிகாரி அனைவருக்கும்.
அதுக்கு ஆணையிடுங்கள். கோயில் நிலங்களை பூரா வசதி படைத்த ஆண்கள் ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுக்க, அதுக்கு ஆணையிடுங்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு அறிவிப்பு பலகை கிடையாது. ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான கர்ப்பிணி பெண்கள் வந்து போறாங்க. அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு நிறுத்த பேருந்து வசதி கிடையாது. பேருந்து நிறுத்த சொல்லி கவர்மெண்ட் ஆணையிட்டு பேருந்து ஓட்டுநரும் நடத்துனரும் அந்த பேருந்து நிப்பாட்ட மாட்டாங்க. இதுக்கு தகுந்த நடவடிக்கை. ரோடுல அதிவேகமாக சாலையில வாகனங்கள் செல்றதுனால அதிக விபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த இடத்துல ஒரு வேகத்தடை அமைச்சு வந்து போற மாதிரி நோயாளிகளை நல்லபடியா அவங்க செல்ல தமிழக அரசு அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும். கட்டினா போதும் ஹாஸ்பிட்டலில், அதோட விட்டுலான்னு சொல்லி இருக்கக்கூடாது. ஒரு அறிவிப்பு பலகை, சவுண்ட் ஜோனு, ஒரு வேகத்தடை, இதெல்லாம் வந்து அத்தியாவசிய தேவை. அந்த அத்தியாவசிய சேவையே செய்யாம ஏதோ ஒரு மருத்துவமனையை கட்டிட்டோம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி இருக்காம இனிமேல் அந்த மருத்துவமனையை கொஞ்சம் கேர் எடுத்து ஒரு அறிவிப்பு பலகை, ஒரு போர்டு, தமிழக அரசு தேசிய கொடி மேல நம்ம வச்சிருக்க பற்று தமிழக அரசு அந்த
காட்டுப்பன்றிகள் விவசாயத்தை பாழ்படுத்தி காட்டுப்பன்றிகளை கட்டுப்படுத்த இலவச மருந்துகளை கூட்டுறவு சங்கம் மூலம் விநியோகம் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் காட்டுப்பன்றிகளை கொல்ல சொல்லவில்லை, அவர்களை விரட்டினாலே போதும். அந்த விரட்டுகின்ற மருந்தை அரசு இலவசமாக வழங்க வேண்டும். அதாவது வலை வைத்து பிடித்தாலும் அரசு அனுமதி வேண்டும். காட்டுப்பன்றிகளை வலை வைத்து பிடிக்க அனுமதி வேண்டும். வன இலாக்கா விவசாயிகளுக்கு அபராதம் விதிப்பதை தவிர்க்க வேண்டும். சவர தொழிலாளி, சலவை தொழிலாளி ஆகியோருக்கு வழங்கப்பட்ட பூமிதான நிலங்களை நில அபகரிப்பு செய்வதன் மீது நில அபகரிப்பு பிரிவில் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். எரிச்சநத்தம் பர்மா காலனியில் போக்குவரத்து அதிகாரிகள் உத்தரவிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவிட்டும் பஸ் கண்டக்டர் டிரைவர்கள் நிறுத்த மறுக்கிறார்கள். அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். ஊரக வேலை உறுதி திட்ட பணியாளர்களை விவசாய வேலைக்கு பயன்படுத்த உத்தரவு செய்ய வேண்டுகிறோம். ஒரு சாதாரண ஒரு அரசாணை நியமித்தாலே அந்த உத்தரவு பிறப்பிக்க வாய்ப்பாக இருக்கும். எரிச்சநத்தம் மாரியம்மன் கோயிலுக்கு நவக்கிரக பூஜைக்காக முத்தையா செட்டியார் என்பவர் எழுதி கொடுத்த தான செட்டில்மெண்ட் நிலங்களை சிலர் ஆக்கிரமிப்பு செய்து பிளாட் போட்டு விற்று விட்டார்கள். இதை அறநிலைத்துறை மூலம் விசாரித்து நடவடிக்கை எடுக்குமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். எங்களுடைய